அனைவருக்கும் வணக்கம். நமச்சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லாரோட வாழ்க்கையும் பொதுவா இது நடக்கக்கூடிய விஷயம்தான். இருந்தாலும் ஏன் இதை நான் சொல்றேன்னா, ஒரு சரி இதை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு தோணுச்சு. இது உண்மையா நடந்த விஷயம் தான். எல்லாரோட குடும்பத்துல நம்ம வந்து பொதுவா இப்ப பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு இருக்கிற ரெண்டு மூணு இந்த மாதிரிதான் இருக்கிறோம். ஆனா முந்தி உள்ள சுச்சுவேஷன் காலத்துல வந்து ஒரு பத்து பதினஞ்சு இந்த மாதிரி குடும்ப சூழ்நிலை எல்லாரும் இருப்பாங்க. அப்போ வந்து எதுவுமே தெரியாது. அ- அக்கா தங்கச்சின்னு அவ்வளவு பாசமா அவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அந்த இப்ப அந்த சூழ்நிலையில நம்ம இருந்து பார்த்தோம்னா அந்த சொந்த பந்தம் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஏன் அந்த இருக்க மாட்டாங்க அந்த ரீசன் நம்ம கண்டுபிடிச்சு பார்க்க முடிஞ்சா நமக்கே தெரியுது. பணம் தான் மெயினா அங்க இருந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப நம்ம ஒரு குடும்பமா நம்ம இருந்து வாழும் போச்சுல அந்த இடத்துல வந்து நான் சாப்பிட்டானே நீ சாப்பிட்டானே ரெண்டு ஒண்ணு தானே அப்படின்னு சொல்லி அந்த மனப்பான்மையோட நம்ம தைரியமா வந்திருந்தோம்னா நமக்கு அந்த உறவு கிடைச்சிருக்கும், அந்த சொந்தம் கிடைச்சிருக்கும். ஆனா இங்க நான் நான் சாப்பிட்டேன் நீ சாப்பிட்ட அடிபிடி சண்டை போட்டுக்கிட்டு அந்த உறவுகள் பணத்தால பிரிஞ்சுது. ஆஃப்டர் ஒரு காகிதம் கிழிச்சு போட்டா எரிஞ்சு போயிடும். சரிங்களா? அதுக்கு ம- முக்கியத்துவம் கொடுத்து உறவுகள்லாம் அதுவும் நிறைய பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் வெறுத்து தூக்கி போட்டு போ போதான் நம்மளோட உறவுகள் இப்ப இல்ல. காரணம் பணம். இந்த பணம் தான். பணம் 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 பணம்னு எல்லாரும் சொல்றாங்க. பணம் இருந்தா வாழலாங்க, வாழ முடியாதுலாம் கிடையாது. வாழ்றதுக்கு மட்டும்தான் பணம் தேவை, சேர்த்து வைக்கிறதுக்கு பணம் தேவை கிடையாது. நீ சேர்த்து வச்சுன்னா உன் கர்மாவை நீ சேர்த்துட்டு இருக்க, சரியா? உனக்கு தேவைன்னா நீ உழ, உன் பையனுக்கு தேவைன்னா அவன் உழைப்பான், சரிங்களா? போ வர பிறக்க முடிஞ்சு எதுவும் கொண்டு வரல, போக முடிஞ்சு எதுவும் கொண்டு போக போறதும் கிடையாது, சரிங்களா? இது வரைக்கும் யாரும் எப்படி கொண்டு போனாலும் இதுக்கப்புறமும் கொண்டு போற யாரும் கிடையாதுங்களா? இதுல நான் என்னது இதுங்கிறேன்னா, எல்லாரும் உண்மையிலே சிவ வழிபாடு நிறைய பேர் பண்றாங்க. எனக்கு கஷ்டம் வருது இந்த மாதிரி சூழ்நிலை நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம சராசரி ஒரு மனுஷங்கிட்ட நம்ம பழகுறதும் கடவுள்கிட்ட பழகுறதுக்கு வித்தியாசம் என்ன வித்தியாசம் நான் சொல்றேன் பாருங்க. சராசரி மனுஷன் நம்ம என்னதான் செஞ்சாலும் நம்ம ஒரு கட்டத்துல நம்ம ஒரு சின்ன ஒரு உதவி செய்யலைனாலும் அதை வந்து அவன் குத்தி காட்டிட்டு போயிருவான். டேய் இவன் இப்படிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவான். ஆனா கடவுள் அப்படி கிடையாது. நீ சின்னதா ஒரு ஒத்த ரூபா நீ தர்மம் செஞ்சிருந்தாலும் அந்த தர்மம் ஒரு ரூபா தர்மத்துக்கு உன் கூட வருவாரு. புரியுது? முக்கியமா நம்ம பேசிக்கா நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட வேண்டியதான் இதுதான். மனுஷனை நம்புறதோட கடவுளை நம்பலாம். எந்த கடவுளா இருந்தாலும் இருக்கலாம், ஏதோ ஒண்ணு இருக்கு இந்த உலகத்துல, சரிங்களா? ஏதோ ஒண்ணு இருக்கு. அத நம்ம வந்து முழுமையா மனசார நம்புனா மட்டும் போதும். எல்லாரும் சொல்லுவாங்க நான் நல்லவன்டா நீ கெட்டவன்டா அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாங்க, நிரூபிக்கிறதுக்கு போராடுவாங்க. இந்த உலகத்துல யாரும் நிரூபிக்க முடியாது. அப்படி நிரூபிக்க நினைச்சா யாராலையும் முடியாது. வாழ்க்கையில நான் நல்லவன் நான் கெட்டவன் அப்படின்னு ஒருத்தங்கிட்ட போய் நான் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம போய் பண்ணேன்னு வச்சோங்களேன், அவன் நம்மள என்ன செய்வான்? காரி துப்புவான், நம்ம போடா அப்படின்னு சொல்லி அனுப்புவான். நல்ல ஒழுங்கா இருந்தாலே எல்லாரும் நம்மள வந்து குறை சொல்றாங்க. இதுல நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ போச்சுல கட்டாயம் குறை தானே சொல்ல போறாங்க.
இதுதான். இவன் என்ன சொல்லுவான், அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு சொல்லி தான் நம்மளோட வாழ்க்கை பாதி டோட்டலா முடிஞ்சிட்டு இருக்கு. யார் என்ன சொன்னா என்ன? என் வாழ்க்கை இப்படிதான் இருக்கும். நான் இப்படிதான் வாழுவேன். நீங்க என்ன பண்ணணுமோ நீங்க போங்க. நான் என் பாதைக்கு நான் போறேன் அப்படின்னு மைண்ட் செட்டோட வாழ்ந்தா மட்டும் தான் வாழ முடியுங்க. இவன் என்ன சொல்ல போறான், இவன் என்ன சொல்ல போறான்னு சொல்லி நம்ம காது கொடுத்து இங்க கேட்டுட்டு இருந்தா நம்மளோட வாழ்க்கை பாதி முடிஞ்சிருச்சு. மீதி நமக்கு வேணுமா வேண்டாமாங்கிறது யோசிச்சு யோசிச்சு போயிடும். அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, சிவபெருமான சிக்குன்னு பிடிங்க. அதாவது சிக்குன்னு பிடிங்கன்னா நிறைய வீடியோல கூட சொல்லியிருப்பாங்க. அன்புல சிக்குன்னு பிடிக்கணுங்க. அவரை வந்து அன்புக்கு மட்டும் தான் அடிமை. எல்லாரும் சொல்லுவாங்க, அவரு அப்படி செய்யக்கூடாது, இப்படி இது சுத்தபத்தமா இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த தூய அன்பு தாங்க. இந்த அன்பை மட்டும் கொடுத்தா மட்டும் போதும், வேற எதுவுமே தேவை கிடையாது. அவர் நம்ம கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல. நீ நல்லா இரு, நீ மத்தவங்கள வாழ வை, சரியா? மத்தவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிடாத. இதைத்தான் நமக்கு கொடுப்பாரு. நீயும் மத்தவனை வாழ வைப்ப, நீயும் உண்மையான வாழ்க்கைய வாழுவ. இதை விட்டுட்டு நான் பெருசு நீ பெருசுன்னு அடிச்சிட்டு இருக்குது ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? ஆறடி நிலமே சொந்தம் எல்லாத்துக்கும். அதுதான். ஒரு நாள் ஒரு நாள் பிறந்திருக்கோம், ஒரு நாள் கட்டாயம் இறக்க தான் போறோம். சரிங்களா? அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையில என்ன வாழ்ந்தோம், நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், என்ன கத்துக்கிட்டோம், எத்தனை பேருக்கு என்ன செயல் பண்ணோம், நல்லது பண்ணோமா கெட்டது பண்ணோமாங்கிறது தெரியாது. உங்க வாழ்க்கைய வாழுங்க. நம சிவாயா.